திருப்பத்தூர் அருகே திறந்த வெளியில் மலம் கழித்தலற்ற ஊராட்சி என உறுதிமொழி எடுத்த பொதுமக்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே காட்டாம்பூர் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட சௌமிய நாராயணபுரத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய பணி மேற்பார்வையாளர் ஸ்வேதா முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் காட்டாம்பூர், சௌமிய நாராயணபுரம், தேவாரம்பூர், கொளஞ்சிப்பட்டி, பிள்ளையார்பட்டி, பட்டாக்குறிச்சி உள்ளிட்ட கிராமங்களில் இருந்து கிராம மக்கள் கலந்து கொண்டனர். ஊராட்சி செயலர் மணிமேகலை ஏற்பாட்டில் LED திரை மூலம் முதல்வர் பேச்சுக்கள் காணொலி வாயிலாக நேரலையாக பொதுமக்களுக்கு காண்பிக்கப்பட்டது. இதில் குறிஞ்சி நகர் பகுதியில் தெருவிளக்கு எரியவில்லை, கழிவுநீர் வாய்க்கால் மூடப்படாமல் உள்ளது, சாலை வசதிகள் இல்லை என பொதுமக்கள் மனுக்கள் கொடுத்தனர். இவர்களின் மனுக்கள் உட்பட 21 தீர்மானங்கள் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. பின்பு திறந்த வெளியில் மலம் கழித்தலற்ற ஊராட்சி என உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இந்த கிராம சபை கூட்டத்தில் கிராம நிர்வாக அலுவலர் வாசுகி, கிராம சுகாதார செவிலியர் ஜெயவாணி, தலையாரி முருகன் உட்பட அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஊராட்சி நிர்வாகங்களை சேர்ந்தவங்க குப்பைகளை பிரிக்கிறது முறையா செயல்பட்டு வர்றதை கண்டிப்பா உறுதி செய்யணும். இந்த திட்டத்துல சின்ன சின்ன விஷயங்களை நாம கரெக்டா செஞ்சால பெரிய பெரிய நன்மைகள் நிச்சயம் உண்டாகும். நோய் தடுப்பு நடவடிக்கைகள் ஒழுங்கா மேற்கொள்ளப்பட்டு கிராம மக்களுடைய ஆரோக்கியம் பங்கேற்போட வளர்ச்சியை உறுதி செய்த
பண்ணியிருக்காங்க. அவருடைய வந்து தன்னுடைய கருத்துக்கள் ஆனரபிள் முதலமைச்சர் அவர்களுடைய
ஆகட்டும் நம்ம செவ்வனே செஞ்சுட்டு வரோங்க ஐயா. நமது ஊர்ல பாத்தீங்கன்னா 75 சுய உதவி கோவளம் கூட்டூர்ல இருந்து கேளம்பாக்கம் ரோட் ஃபுல்லா தெரு விளக்கு வேணுங்க ஐயா. ஸோ ஒவ்வொரு மகளிருக்குமே 3500 ரூபாய் மாதத்துல சேமிப்பா இருக்குங்க. இந்த மாதிரி மகத்தான திட்டத்தை கொடுத்தவங்க.
ஐயா.
இல்ல, முதல்ல பேசுனாங்களா? அவங்க ஏதாச்சும் பேசுனாங்களா? கோவலம் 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 இருமா, கோவலம் உட்காருங்கம்மா, நீங்க உட்காருங்க. அவங்க கோவலத்தை பேசுங்க. கோவலம்.
ஐயா, நான்
நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஆமாங்க ஐயா. ஸோ நமது கோவளம் ஊராட்சி, என்னோட பேர் ஜே சோபனா தங்கம் சுந்தரங்க ஐயா.
சொல்லுங்க.
நான் 4 வருஷமா ஊராட்சி மன்ற தலைவரா இருக்கேன். நமது கோவளம் ஊராட்சி பாத்தீங்கன்னா தமிழக அரசின் பல்வேறு திட்டங்கள் ஐயா.
நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இந்த கிராம சபை
பயன்படுறாங்க. அதனால அதுவும் ஒரு குப்பை வந்து ரேஷன்
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கா? நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா. நான் ஓம் சக்தி மகளிர் சுய உதவிக்குழு மின்விளக்கு வசதி செய்து தர வேண்டியும் கோரிக்கை வைக்கிறேன் ஐயா. மேலும் கொண்டங்கி முதல் தொகைப்பாடி வரையுள்ள சாலை பகுதியில தடுப்பு சுவர், வெள்ள தடுப்பு சுவர் மழைக்காலங்கள்ல.
நம்ம ஏரியா மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள ஒரு நாலஞ்சு பேரை வச்சு மேடத்துக்கு கொடுக்குற மாதிரி
அமைக்கப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் கடைகள் ஊருக்குள்ள புதிய ரேஷன் கடை அமைக்கப்பட்டுள்ளது. சாலையோர திருவிளக்குகள் வந்து 25.
கொசுக்கள் மூலியமா தான் டெங்கு, மலேரியா எல்லாமே வரும். அதனால ஏன்னா எல்லார் வீட்லயும் பிள்ளைங்க இருக்காங்க. அந்த தண்ணியில தான், நல்ல தண்ணியில தான் கொசு உற்பத்தி ஆகும். அதனால கொஞ்சம்.
தண்ணியில எங்கேயும் தேங்க விடாம வச்சுக்கோங்க. தெளிந்த நீர் தேக்க தொட்டி, பயன்பாடற்ற இந்த வீடுகள்ல நம்ம கிராமத்துல எல்லாம் மண்பானையில தான் வந்து பொங்கல்லாம் வச்சிருப்போம். அந்த
ஒரு 3 மாதம் அவர் செஞ்சேன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு வரக்கூடிய தடைகள்லாம் இருக்கு. நீங்கள் கொடுத்துருக்க சொல்லி எங்கள் பகுதியில் உள்ளவங்க எல்லாரும் ரொம்ப, ஏன்னா இங்கே இருக்க ரெசிடென்ஸ் இங்கே இல்லை.
கோரிக்கை
அதே கோரிக்கை தான்.
அதான் ஒன்னொரு மனைவி.
குழந்தை இருக்குங்க. நாங்கள் அம்மா வழியாக போகிறோம் வரோம். நைட் 8 மணிக்கு டியூஷன் முடிச்சு வருவாங்க, பெரியவங்க இருப்பாங்க. ஒரு டெத்தே ஆகுதுன்னா நாங்கள் எப்படி கொண்டுட்டு போவோம்?
ஒரு அவசர ஆஸ்பத்திரிக்கு ஒரு ஆட்டோ வருது ஆட்டோ வச்சு வர முடியாது.
ஒரு ஆட்டோ வர மாட்டேங்குது. நாங்கள் எதில் வர்றது? ஆட்டோ எப்படி வர? 6 மாசமா கிடக்கு, 3 மாசம் கிராமத்தில் பண்ணோம், இது வரைக்கும் வேலை
ரெண்டாவது கொஞ்சம் இருமா.
கண்டிப்பாக எங்களுக்கு பாதை
ரெண்டாவது சோலார் டிபியை கொண்டு வந்து நான் காட்டிட்டேன். என் அம்மா கூட வந்தாங்க. நான் உடனே பண்ணுறேன்னாரு. அவர் சொல்லி ஒரு மாதம் பண்ணாரு. இது வரைக்கும் கால்வா ஒரு ஆள் வந்து கால்வா வெட்டி போட்டுட்டான்.
மலம் கழித்தலற்ற நிலை நில மற்றும் மேலாண்மையில் தன்னிறைவு பெற்று பார்வைக்கு தூய்மையாக முன்மாதிரி ஊராட்சியாகவும், சுத்தமான குடிநீர் வசதி, சுத்தமான மற்றும் ஆரோக்கியமான ஊராட்சி.